हिरण्यपात्रं मदो पूर्णं ददाति मदभ्यो दानयति एकदा ब्रह्मणमुपहरति एकदैव यजमान आयुस्तेजो ददाति साम्राज्यं च विराजं च अग्ने शासिने गृहे लक्ष्मी परिपालया सिद्धिलक्ष्मीर्मोक्षलक्ष्मी जयलक्ष्मी सरस्वती श्रीलक्ष्मी वरलक्ष्मी च प्रसन्नं सर्वदा श्वेतार्कमहागणपते श्वेतार्कमूलाय वासुदेवाय रक्ष प्रजावरसाङ्कशेखराय मालादेकृताय खां गीं गूं गङ्गणपतये परसिद्धि महागणपतये नमः। कल्याणाब्जगात्राय कामिताक्षप्रदायिनि श्रीमतु वेङ्कटनाथाय श्रीनिवासाय मङ्गलम्। शतमानं भवति शताय पुरुषशतेन्द्रिये मनोवाञ्छाफलसिद्धिरस्तु। आयुष्येन्द्रिये पुरुष। முதல்ல ஒரு ஒரு செகண்ட் வெயிட் பண்ணலாம், அதுக்கப்புறம் மாலை போடுறோம். அது அப்புறம் பெரிய சீன், இன்னொரு சீன், இது சின்ன சீன். கொடுங்க, கையால கொடுங்க.
சாமி அப்படியே நவுந்துங்கோ.
சாமி சாமி கொஞ்சம் நவுத்துங்க சாமி. சார் இந்த பக்கம். டேய், இது சின்ன பூஜைடா, இருங்கடா.
சின்ன பூஜை.
இன்னும் பெரிய பூஜை இருக்கு.
அடுத்த போட்டோ பெருசு இருக்கு, மாலை போடுறது. இது வந்து சாருடைய ஆசீர்வாதங்கள். இன்னொரு வாட்டி போடுங்க, இவருக்கு போடுங்க.
சாமி சாமி கொஞ்சம் சைடா வாங்க.
மணி அவரே வேணான்ற நாங்க இருங்க. கையில ஆசீர்வாதம் பண்ணுங்க. இன்னொரு வாட்டி போடுங்க ஐயா.
ஐயா கொஞ்சம்
எனக்கு போட்ட நல்லதுதான். நீங்க
சுவாமி சுவாமி கொஞ்சம் அப்படியே வைங்கோ.
சார் ஒரே போட்டு போட்டார் சின்ன பையன்.
சாமி ஒரு நிமிஷம் இருங்க சாமி.
சின்ன பூஜை சரியில்லை.
மகேசனா கேட்க மாட்டேன்.
அவர் தான் இவரு.
முன்னாடி போட்டுட்டே வாங்க. முன்னாடி போட்டுட்டே வாங்க sir.
Ready sir, camera sir, camera
போடுங்க போடு போடுங்க சார். அடுத்தது போடுங்க சார்.
டைரக்டர் போடுங்க, போடுங்க.
sir, அப்படியே camera sir, camera sir, ready sir.
சேர்ந்து இல்லைங்க, இங்க நில்லுங்க, சேர்ந்து இவரு போடுங்க, போடுங்க.
சார் போடுங்க சார். போடுங்க சார். அப்படியே கொண்டு வாங்க.
ஆ.
டோட்டலா அப்படியே.
சார் வாங்க, இப்படி வாங்க சார், இப்படி வாங்க
ஆ
சுண்ணாம்பு
சார், வாங்க சார்.
சார் அங்க போடுங்க சார்.
இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் லெஃப்ட் கொண்டு வந்தேன்னா சூப்பராக இருக்கும்.
சார் சார் தலைவர்
இல்லை டோட்டலா ஸ்டாண்டோட. ஓ ரைட் ரைட்.
சார்.
சார் சாருக்கு ஒன்று போடுங்க
சார் வாங்க.
ரெண்டு மாலை இருக்குண்ணா, மூணு மாலை இருக்குண்ணா.
சார். நீங்க எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வரீங்களா? கொஞ்சம் வாங்க, பின்னாடி வாங்க, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் பின்னாடி நல்லா வாங்க, நல்லா பின்னாடி வாங்க, வாங்க, நல்லா பின்னாடி வாங்க.
பின்னாடி பின்னாடி வந்தீங்கன்னா நீங்களும் வருவீங்க. கேமரா
ஏமா அந்த கேமரா மறைக்காம டக்குனு அந்த கேப் விட்டு இந்த பக்கம் வந்துருங்க, அப்படியே வந்துருங்க, அப்படியே வந்துருங்க.
Ready sir, ready sir.
right. ஏமா கேமரா மறைக்காதம்மா.
கொஞ்சம் பேக், கொஞ்சம் பேக் சார்.
ஆ ரைட், அப்படியே
வாங்க மேடம், மேடம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல வாங்க சார்.
ஆ அப்படி வாங்க சார். கொஞ்சம் நல்லா அப்படி நல்லா பக்கத்தில் வாங்க சார், மறைக்குது நல்லா அப்படி மறைக்குது. இல்லை நீங்க கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க, வாங்க ஃப்ரண்ட்ல.
Ready sir, ready camera sir, ready.
ஆ right right sir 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 கொஞ்சம் நில்லுங்க sir, sir கொஞ்சம் நில்லுங்க.
டேய்
Thank you sir, thank you sir.
Sir clap board clap board குத்தலாம் sir.
ஆ
clap board வச்சு
வாங்க. ஆ வரேன் வரேன் வரேன், இருப்பா இருப்பா, செட் பண்ண.
கொஞ்சம் பின்னாடி.
Uday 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 உள்ள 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 சார், கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல.
விக்கி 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 கொஞ்சம் பேக்ல வச்சு.
Ready sir, ready
எப்பா கேமரா எடுத்துட்டு அப்படியே கீழே உட்காருங்க.
sir. Look sir, look sir, look sir.
போட்டோக்கெல்லாம் எடுத்துட்டு அப்படியே கீழே உட்காருங்க.
Ready sir, ready sir, camera sir.
அப்படியே எடுத்துட்டு கீழே உட்காருங்க.
Wait sir, wait sir, wait sir.
Hey A sir sir A sir.
Camera sir.
And actually I'm from Bangalore. என் பேர் தினேஷ். Uh, இது என்னோட மூணாவது படம். Director Sherif, thank you so much இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. Producer sir and T S Ravikumar sir, எல்லாருக்கும் thanks. And your next இந்த படம் ஷெரீஃப், டைரக்டர் ஷெரீஃப் சொன்னார். எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிச்சு. நான் அதுக்கு சொன்னேன், okay fine, okay thank you.
அடுத்தது தினேஷ் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்கும் வணக்கம். நான் யாருன்னு தெரியுதா? ஆமாம், நான் தான் ஜெயிலர் தன்ராஜ் பேசுகிறேன். இந்த மாதிரி ஷரீஃப் சொல்லியிருந்தார் போல், இந்த மாதிரி ஒரு கதை புதுசாக. சரி, இப்போ நாலஞ்சு படம் பண்ணிருக்கிறேன். சரி, இது கதை சொன்னார், அவர் பிரதர் தான் அவர் நம்மளுக்கு. சரி, கதை ரொம்ப நல்லா இருந்தது. சரி, பார்த்து ஓகே பண்ணலான்னு. வாழ்த்துக்கள் ஷரீஃப். இது ரொம்ப ஏரியா தான் போல். சரி, ரொம்ப வருஷமாக தெரியும். சரி, கதை நல்லா இருக்குது, சரி பார்த்து பண்ணலான்னு எல்லோரும் ப்ளே பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், thank you thank you.
அடுத்தது ஜெயிலர் புகழ் அஸ்ரத் அவர்களை பேச அழைக்கிறேன்.
சார்.
ஸோ இந்த படம் பொறுத்த வரைக்கும் சத்தியமாக சொல்லணுன்னா ஒரு மிஸ்ட்ரியாகவே இருக்குது எனக்கு. ஏன்னா ரொம்ப லாஸ்ட் மூமெண்ட்டில் தான் திடீர் திடீர்னு ஒரு கதையை சொல்லி ஓகே பண்ணாங்க. ஸோ நியூ டீம்னு தெரிஞ்சிச்சு அண்ட் காஸ்டிங் நல்லா இருக்குது. ஸோ கதை ஆப்வியஸ்லி it's a horror மிஸ்ட்ரிங்கும்போது எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இந்த ஜானரில் எந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மீட்டப் பண்ணும் இந்த படம் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஸோ எல்லாருமே விஷ் பண்ணுங்கள். Thank you.
நன்றி. அடுத்தது நடிகை திவ்யா கிருஷ்ணன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
எம்பெருமான் திருவள்ளுவரின் பாதம் பணிந்து இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் காலை வணக்கம். வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் ஆஹ், இனிய காலை வணக்கம். மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. உங்க எல்லாரையும் ஒண்ணா பார்க்கும்பொழுது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சார் கிளம்பிட்டாங்க. நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைச்சேன், பேச முடியல. இந்த படத்தை பத்தி நான் எதுவுமே சொல்ல போறதில்லை, you are next மூவியை பத்தி. ஏன்னா படம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பார்த்து நிறைய விஷயங்கள் படத்தை பத்தி பேசுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. டைரக்டர் ஷெரீப் அவர்களுக்கும் எனக்கும் நட்பு பார்த்தீங்கன்னா ஏழு வருட கால நட்பு. அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படிங்கிற மாதிரி முயற்சியின் பலனாதான் இந்த படம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். எங்களுடைய ப்ரொடியூசர்ஸுமே வந்து மொய்தீன் அவர்கள், மொய்தீன் காதர் அவர்கள் மற்றும் மணி சார் அவர்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சூப்பரான ப்ரொடியூசர்ஸ். அதே மாதிரி எங்கள் டேரக்டரும் நல்ல டேரக்டர், நல்ல டீம். ஆக்சுவலி இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய சக நடிகர் நடிகைகளுக்கும் இங்கே வந்து பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. படம் வெளி வந்து நிறைய நாள் ஓடும், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்பவும் உங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட்டுமே எங்களுக்கு வேணும். நன்றி.
கல்கி படம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் இருக்கீங்க. அதுக்கு வேறு டைம் ஆச்சு உங்களுக்கு. இந்த படம் you are next அப்படின்ற படம் வந்து எனக்கு ஆதில்ன்றவர் எனக்கு மலேசியாவில் இருந்து, மலேசியா ஃப்ரெண்டு, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மலேசியாவில். அதில் இவரும் ஒருத்தர். அவர் வந்து ஒரு டைரக்டர் கூப்பிட்டு வந்தார், ஷாரிஃப் ஷரீஃப் ஷரீஃப் வந்து ஒரு கதை சொன்னார். ரொம்ப யூத்ஃபுல்லாக இருந்தது. ஒரு வித்தியாசமான ஒரு ஹாரர் ஃபிலிமு. அது என்னோடய கேரக்டரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதனால தான் நடிக்க ஒத்துக்கிட்டேன். அந்த படத்தின் பூஜை இன்னைக்கு you are next. ரொம்ப ஃபஸ்ட் டைம் பண்ணுறாரு. பட் ஷார்ட் வாய்ஸ் கதை சொன்னார்.
அவருக்கு தெரிஞ்ச வகையில் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை, யூத்ஃபுல்லான ஒரு கதை. அது யூத்துங்களாக இருக்கப்பா என்ன எதுக்குப்பா போகிறேன்னா, இல்லை உங்களை யூத்தாக மாற்றி காமிக்கிறேன் அப்படிங்கிறாரு. தெரியல, அது எங்கே அங்கே போனால் தான் தெரியும் எந்த அளவுக்கு மாற்ற போகிறாரு அப்படின்னு. Anyway, it's an interesting subject. அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன் அந்த படத்தினுடைய பூஜை அன்றைக்கி. இவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பேரன். அவர் எல்லாரும் பெரியவங்கள்லாம் இருந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. எல்லா ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் வந்து ஃப்ரம் பெங்களூர். எல்லாம் ஒரு ஒரு கூட்ட ஒரு ஃபேமிலியாக இருந்து அதான் ஒரு கூட்டாக இருந்து பண்ணுறாங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று உங்களை போல் நானும் சாமியை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். பர்த்டேவா? Many more happy returns. அவர் பிறந்த நாள் அன்றைக்கி ஒரு நல்ல நாளாக பார்த்து இன்னைக்கு பூஜை பண்ணியிருக்காங்க. இவர் கோ ப்ரொடியூசர் கோ ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸு. அவருக்கு இன்றைக்கி வெட்டிங் டேவா சொல்லிட்டேன். ஸோ உங்களுடைய வாழ்த்துக்களோட பூஜை இனிதே முடிஞ்சது. நன்றி, வணக்கம்.
கட்டபொம்மன் பேரன் மாப்பிள்ளை மாப்பிள்ளையை மா மா அன்புடன் நான் ஒரு முஸ்லீம் நாயுடுனால அன்பை மாப்பிள்ளை என்று செல்லமாக அழைப்பேன். அவர் இந்த படம் you are next next என்ற படமுடன் நான் அடுத்த விரைவில் அன்பானவள் அழகானவள் நெக்ஸ்ட் படத்தை நான் எடுக்க இருக்கிறேன். அவரும் நான் தான் ப்ரொடியூசர். அவர் நூறு படம் எடுப்பார், நூறாண்டு வாழ்வார், நூறு கோடி சம்பாதிப்பார். அவருடைய பிறந்த நாள் விழாவு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு முருகன் அருளால் இந்த படம் வெற்றி நடைபோடும். நூறாண்டு விழாவுக்கு நீங்களெல்லாம் அனைவரும் வருக வருக என்று அட்வான்ஸாக அன்புடன் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் என்றாலே மூன்று எழுத்து. அந்த கே எஸ் ரவிக்குமார் என்று வந்தாலே வெற்றி என்ற மூன்று எழுத்தை நிச்சயம் பெற்றுத் தருவார். அடுத்து அன்பானவள் அழகானவள் படத்திற்கு கேஎஸ்ஆர் அவர்களை இப்பொழுது அட்வான்ஸாக டைரக்ட் செய்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படத்தை நம்பி ப்ரொடியூஸ் பண்ண என்னோடய பிரதர் மொய்தீன் அப்துல் காதர் அவருக்கு நான் ஃபஸ்ட்டு thanks சொல்கிறேன். அப்புறமா இங்கே வந்திருக்க K S Ravikumar sir and artist எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி இந்த கதையை நம்பி சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ப்ளஸ் மணி அவர் நம்ம மணியண்ணா. ஆ, இவர் தான் நம்ம ஸ்கை ஃப்ரேம் என்டர்டெயின்மெண்ட்டோட ப்ரொடியூசர்.
எல்லாருக்கும் நன்றி. இந்த படம் எல்லாரும் வெற்றி பெறணும்னு சொல்லி கடவுளை வாழ்த்துறேன். நீங்களாம் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க. Thank you.
Producer Mohideen Abdul Kader.
என் பேர் மொஹிதீன் அப்துல் காதர். I'm from Bangalore. என்னுடைய பிரதர் ஃபஸ்ட் மூவி நல்லபடியாக வரணும். ஐமேக் ப்ரொடக்ஷன். ஸோ இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி.
ஓகே ஓகே, எல்லாருக்கும் எல்லாருக்கும் thank you brother, thank you.
இது ஸ்ரீதர் மாஸ்டர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டைட்டிலே வந்து எனக்கு பயங்கர சர்ப்ரைஸ் கொடுத்தது. அப்புறம் ஷெரீஃப் டைரக்டர் வந்து நாங்கள் பழைய காலத்தில் நண்பர்கள். இதில் வந்து சாங்ஸ் கோரியோக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண போகிறோம். Thanks thanks. இந்த ஒரு சூப்பரான டீமில் நானும் இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks to Mohideen, thank you, thanks thanks. உங்கள் சப்போர்ட் இருந்துச்சுன்னா நிறைய நம்ம ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு ரீல்ஸுக்குமே ஒ- ஒவ்வொரு மக்களில் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க. அது மாதிரி இந்த படத்துலையும் ஒரு சூப்பரான சாங்கோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, thanks.
அடுத்து நடிகர் உதயா அவர்களை பேச அழைக்கிறேன்.
ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு முதல்ல வணக்கம். Thank you so much நீங்கள் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு. இது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களோட சப்போர்ட்டால் தான் நாங்கள் எல்லாருமே இன்னும் நிறைய வரணும். ஆஹ் இந்த படத்துக்கு நூறாவது நாள் கூட நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அது வரைக்கும் எங்கள் கூட சப்போர்ட்டாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் thank you மணியண்ணா, அவருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவரால் தான் நான் இந்த படத்துக்குள்ளே வந்தேன். ஆக்சுவலாக நான் வந்ததே ஒரு சின்ன ஒரு போர்ஷனுக்காக தான் வந்தேன். இப்போது அதை மாற்றி ஒரு இந்த படம் ஃபுல்லாக த்ரோட்டாக பண்ண போகிறேன். Thank you மணிண்ணா. அப்புறம் என்னோடய ப்ரொடியூசர்ஸ் மணிண்ணா, மோதிண்ணா, ரெண்டு பேருக்குமே ரொம்ப thanks. அப்புறம் ஷெரீஃப் ப்ரோ, என்னை நம்பி இந்த கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ. அப்புறம் என்னோடய கோ ஆர்டிஸ்ட், ஆக்சுவலாக கேஎஸ் சார் வருவாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அவர் வந்தது எங்களோட பெரிய ஒரு பலமாக இருக்குது. ஸோ ரக்ஷிதா மேம், திவ்யா மேம், அவங்க தினேஷ் ப்ரோ, அக்ஷத் ப்ரோ, கேபி வினோத் அண்ணா, இன்னும் நிறைய காஸ்ட் அண்ட் க்ரூஸ் இருக்காங்க. ஆஹ் எல்லாருக்குமே வந்து ஆஹ் ஆஹ் நம்ம சேர்ந்து எல்லாம் ஒன்றா ஜாலியாக ஒரு ஹாரர் ஃபிலிம் நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். தேட்டரில் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you so much for this opportunity. Sharif bro.